Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் பதினான்கு. எதிரி நாட்டு சேனைகளை அழிச்சு ஒழிக்க கத்தி எடுத்து சண்டை போடுறது கட்டுப்படியாகாத சமயத்துல தந்திர உபாயங்களும் இருந்துச்சு. எதிரி நாட்டு சேனைகள் தங்கியிருக்கிற இடத்துல தோதான சந்தர்ப்பம் பார்த்து விஷ மூலிகை பொடிய குடிதண்ணீர்ல கலந்து விட்டுருவாங்க. அம்புட்டு பேரும் சீதபேதி வந்து எழுபத்தி ரெண்டு தடவை வயித்தை பிடிச்சுக்கிட்டு வெளியே ஓடுவான். அப்புறம் எங்கிட்டு கத்தியை சுழட்டி சண்டை போடுறது? சேங்கொட்டை பால் எடுத்து எதிரியோட ஆகாரத்துல சேர்த்துட்டா போதும், ஒவ்வொருத்தன் மேலையும் ஒரு அணுகுண்டு போட்டது மாதிரி தான். உடம்பெல்லாம் பாலம் பாலமா வெடிச்சு ரத்த வாந்தி எடு எடுத்து செத்து போவான். சேங்கொட்டை பால்னு சொல்றது வேற ஒன்றும் இல்லை, நம்ம சட்டையில செங்கல் நிறத்துல செலவக்காரர் குறி போடுவாரே அந்த பால் தான். அரண்மனைக்கு நெருக்கமான சித்தர்கிட்ட இருந்து இந்த மாதிரி விஷ மூலிகை சூரணங்கள் வாங்கி வச்சுக்குவாங்க. சித்தர்களுக்கு தான் விஷ மூலிகைகள் பத்தியும் அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு விஷமுறிவு சாறு சூரணம் லேகியம் கொடுத்து உசுறு பழைக்கவும் செய்யவும் தெரியும். நாவிச்செடி நாவிக்கிழங்குன்னு வருச நாட்டு மலைக்காடுகளில் நிறைய இருக்கும். கார்த்திகை மாதம் அமோக விளைச்சல் இருக்கும். அதில் வெண்ணாவி கருணாவி எல்லாம் இருக்கு. இப்போ என்ன விஷயம்னா விஷயம்தான் விஷயம். இந்த கிழங்கு சுத்தம் பண்ணாம புண்ணு மேலே தடவினாலே போதும், உடம்பெல்லாம் நீளம் பாஞ்சி கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம ஆளு பரலோகம் போய் சேர்ந்துருவான். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த காலத்துல சில மகாராஜா மகாராணிகளை கூட இப்படித்தான் நஞ்சு வச்சு கொன்னு போட்டிருக்காங்க. நம்ம பழையஞ்சித்தனும் நாவிச்செடி நாவிக்கிழங்கு குண்டுமுத்து பருப்பு நேர்வாளம் அலறிப்பட்ட வீரம் சூரம் ரசம் சங்கு பாஷாணம் சேங்கோட்டை பால் இந்த மாதிரி ஆளை கொள்ளுற விஷ மூலிகைகளை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு வந்து பாறை இடுக்குல வச்சிருந்தான். அது மட்டும் இல்ல, உசிரையே உற்பத்தி செய்கிற குங்குமப்பூ, அகண்ட கஞ்சிக்காரி செடி, நீரடி முத்து, அமுக்கரா கிழங்கு, அதிமதுரம், சீரகம், அசோக மரப்பட்டை, மாதுளம் பழ ஓடு, அவிரிச்செடி, இன்ன பிற மூலிகை செடிகளையும் குடிசைக்கு வலது பக்கமா சேர்த்து வச்சிருந்தான். பெரிய சுரக்காயும் இருந்துச்சு. மீனாட்சி, நம்ம ஜமீன்தார்கிட்ட உண்மையை சொல்லி நாம ரெண்டு பேருமே விடுபட்டு வேற மலைக்கு போயிடலாம். ஜமீன்தார் தான் உங்களுக்கு நல்ல நண்பர் ஆயிட்டாரே, நீங்க சொல்ல வந்ததை உடச்சி சொல்லிட்டு போடுங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. பழையஞ்சித்தனோட கையை பிடிச்சுக்கிட்டா மீனாட்சி. பயப்படாத மீனாட்சி, அதுக்கான சந்தர்ப்பம் கூடி வந்துகிட்டு இருக்கு. ஜமீன்தார் இன்னைக்கு கண்டிப்பா வருவாரு. அவருக்காகவும் எனக்காகவும் சில கடமைகள் செய்ய வேண்டிய கால நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. நல்ல நண்பர்களோட சொல்ல கேட்காத நிறைய மன்னர்கள் முடியிழந்தும் போயிருக்காங்க, முடிவடைஞ்சும் போயிருக்காங்க. ஜமீன்தார் நமக்காக என்ன செய்யறாருன்னு பார்க்கலான்னு அமைதியா சொன்னான் பளியஞ்சித்த. அந்த காட்டுல மழை பெஞ்சி ஓஞ்சி போயிருந்தது. ஜமீன்தார் கிறுக்குதுற காலடியில சருகு சத்தம் கேட்காம நடந்து ஓயாமரிக்கு வந்து சேர்ந்தாரு. ஜமீன்தாரு மீனாட்சி கொடுத்த சுக்குமல்லியை குடிச்சுக்கிட்டே, நம்ம ஜமீன் எல்லையில கொசு கடிக்கிறதே இல்லைன்னு ஜனங்க சந்தோஷப்படுறாங்க, நீ தீயில எரிச்ச மூலிகையோட பேர் என்னன்னு கேட்டாரு. காஞ்சி போன கெற்பி புல்ல கசக்கியும் மாம்பூவை கசக்கியும் அக்னி குடிவழி இலக்கி நடுவுல வச்சு மந்திரத்தை சொல்லி எரிச்சேன், அப்படிதான் ஜாமீன்னு பளியஞ்சித்தன் சாதாரணமா சொன்னான். ஜமீன்தார் சிரிச்சுக்கிட்டே, அந்த மந்திரத்தை நான் உச்சரிக்க முடியாதான்னு கேட்டாரு.
தவம் செய்யணும் சாமி, மனசு வலிக்க தவம் செய்யணும். தூக்கம் கூட ஒரு தவம் தான். அதுவும் அளவுக்கு மீறினா கனவு வந்துடும். அதனால கண்ணு முழிச்சுக்கிட்டு தூங்கணும், அதுதான் தவம். சகலமும் நம்ம மூளைக்கு கட்டுப்பட்டு மந்திரம் கைவசமாயிடும் சாமி. எனக்கு என்னென்ன கைவசமாகும்? இதான் இந்த சுரக்காய்க்கு உள்ள இருக்கிறதும் உங்க கைவசம் ஆகும்னு சொன்னா பழையஞ்சித்தன். அந்த சுரக்காய் கொதிக்கிற தண்ணியில போட்டான். ஜமீன்தார் கண் கொட்டாம பார்த்துக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சுரக்காயை வெளியில எடுத்தான். ஆவி பறந்துகிட்டு இருந்த அந்த காயை ஜமீன்தாருக்கு முன்னால வச்சு பழையஞ்சித்தன், இதை நேர்வசமா அறுத்து பொளந்து பாருங்க சாமின்னு சொன்னான். ஜமீன்தாரு திருக்க கத்தியை எடுத்து சுரக்காயை மெல்ல வகுந்தாரு. அட, உள்ள இருந்து உசுரோட ஒரு பச்சைக்கிளி ரெக்கையை அடிச்சு பறந்து ஒரு சுத்து சுத்தி ஜமீன்தார் தோள் மேல வந்து உட்காந்துச்சு. சாமி, இது சாதாரண கிளி இல்லை, வேட்டை முன்னோடி. நீங்க வேட்டைக்கு போனா உங்களுக்கு முன்னாடி உசர பறந்து போய் எங்க யானை இருக்கு, எங்க புலி, கரடி, மான், மயில் இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சைகை சொல்லும். எல்லா மூலிகையோட மகாமத்தியம், இதை வச்சுக்கங்கன்னு சொன்னான். ஜமீன்தாரு ஆச்சரியத்தோட பார்த்து அந்த கிளியை கைவிரல்ல எடுத்து முத்தம் வச்சாரு. இந்த வித்தையெல்லாம் தொட்டப்பநாயக்கனூர் ஜமீன் அரண்மனையில ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சுகிய மாவுக்குள்ள குருவியை வச்சு எண்ணெயில போடுவாங்க. சூடான சுகியத்தை பிச்சு எடுத்தா உள்ள இருந்து உசுரோட குருவி பறந்து போகுமா. அந்த பக்குவத்துல மூலிகை ரசம் தடவி குருவி கூடு சூடு பரவாம சுகியம் தயார் செஞ்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. பழையஞ்சித்தன் மருதோன்றி பூவை எடுத்துக்கிட்டு வந்து ஜமீன்தாருக்கிட்டையும் ரெண்டு துணையாளிகிட்டையும் கொடுத்து, இந்த பூவுக்கு மூதேவின்னு பேரு, மூக்கில் வச்சு நல்லா மோந்து பாருங்கன்னு சொன்னான். ஜமீன்தார் கொஞ்சம் தயங்கினாரு. அவர் தயங்குறதுக்கும் காரணம் இருக்கு இல்லையா? இப்படித்தான் இந்த அரண்மனை வைத்தியர்களுக்கு பெருந்தொல்லை என்ன தெரியுமா? மன்னர்களுக்கு மூலிகை மருந்துகளை கொடுத்து சாப்பிட வைக்கிறது தான். வாய் வழியா சாப்பிட சொன்னா உமட்டுவாங்க. அதனால மூலிகையை மூக்கு வழியா மோந்து பார்த்தாலே நோய் குணமாகிற மாதிரி செய்வாங்க. ஜமீன்தார்களுக்கு மாசம் ஒரு தடவை பேதி மருந்து கொடுத்தாகணும். நேர்வாளம்னு ஒரு மூலிகை இருக்கு. ஆமணக்கு விதை மாதிரி இருக்கிற அதோட விதை பருப்பை சுத்தம் செய்யாம அப்படியே ரோசா பூவுல தடவி மூக்கு வழியா நல்லா மோந்து பார்த்தா கடுமையா பேதி போகும். இந்த மாதிரி நோவாத வைத்திய முறைக்கு பேரு தான் ராஜ வைத்தியம். இவை அனைத்தும் வாய்வழி கதைகளாக கூறப்படுபவையே, அறிவியல் பூர்வமானவை அல்ல. அப்போ திடீர்னு மீனாட்சி வாந்தி எடுக்கிற சத்தம் கேட்டுச்சு. ஜமீன்தார் என்ன ஏதுன்னு பதறினாரு. பழையஞ்சித்தன், பதட்டப்பட வேண்டியதில்ல சாமி, அது மசக்க வாந்தின்னு சொல்லிட்டு மரத்து நிழலை தாண்டி நடந்து கண்ணுக்கு மேலே கை நிழல் கொடுத்து வானத்தை பார்த்தான். அவன் கண்ணுக்கு மட்டும் ஏதோ நட்சத்திரம் தெரிஞ்ச மாதிரி சந்தோஷமும் இல்லாம கவலையும் இல்லாம ஒரு மத்தியமமான புன்னகை அவன் தாடிக்குள்ள தெரிஞ்சது. அவனோட முக ரேகை ஜமீன்தாருக்கே வித்தியாசமா இருந்துச்சு. மருதோன்றி பூவுல இருந்து நல்லா வாசம் வர்றது தெரிஞ்சதும் நல்லா மோந்து பார்க்க ஆரம்பிச்சாரு ஜமீன்தாரு. எனக்கு தான் வாரிசு இன்னும் வரல, அதுக்கு தோதான சமயம் எப்போ வரும்னு கேட்டார். கவலைப்படாதீங்க சாமி, அதுக்கு தான் மூலிகைகள் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் உங்கள் பூர்வ புண்ணிய பாவ தோஷம் கழிக்க நீங்கள் நாலாவதாக ஒரு கல்யாணம் செய்தாகணும் சாமி. அந்த நாலு ஜமீன்தாரணிகளையும் ஜம்புலிபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போய் புத்திர காமேட்டியாக செஞ்சாகணும். அதுக்கு பிறகு நான் கொடுக்க போகிற மூலிகை கலையத்தில் சுத்தமான மழை தண்ணியை தேக்கி வச்சு குடிக்கிறவங்களுக்கு ஆண் வாரிசு பலப்படும் ஜாமீன்னு சித்தன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஜமீன்தார் கண் சொருகி தூங்கி தூங்கி விழுந்தார். துணையாளர்கள் ரெண்டு பேரும் எப்போவோ தூங்கி இருந்தாங்க. மருதொன்றி பூ வாசனை இவ்வளவு சீக்கிரம் கறங்க வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. இதான் நல்ல சந்தர்ப்பம்னு பழையஞ்சித்தன் அவசர கதியில இறங்க ஆரம்பிச்சான். சூரியனும் அவசரமா இறங்கிக்கிட்டு இருந்துச்சு. பழையஞ்சித்தன் குடிசைக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு அடுப்பு வச்சான். இடது பக்கம் மாட்டு சாணத்தை எரிச்சு களையத்துல உசுர உண்டாக்குற மலட்டுத்தனத்தை போக்குற மூலிகைகளை பிரிச்சு பதப்படுத்தி சாறு எடுத்து சூரணம் லேகியம் தயார் செய்ய ஆரம்பிச்சான். வலது பக்கம் இருக்கிற அடுப்புல அசுவச்சாணம்னு சொல்ற குதிரைச்சாண எருவை எரிச்சு அந்த களையத்துல மனுஷ உசுர கொல்ற ஆழகால விஷம் தயாரிக்க ஆரம்பிச்சான். நாளிகையை கடக்க இடது களையத்துல நீரெல்லாம் ஆவியாகி வத்தி பச்சையா உசுறு லேகியம் திரண்டு களையத்திலே ஒட்டிக்கிச்சு. வலது பக்க களையத்துல மஞ்சள் புகை வத்தி கண்ணங்கரேர்னு வண்டி மசி மாதிரி கொடிதான ஆழகால விஷம் தேங்கி நின்னுச்சு. அந்த களையத்தை எடுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்த ஜமீன்தார் பக்கத்துல போனான் பளியஞ்சித்தன். ஜமீன்தாரோட தலைமுடியில ஒன்னை உருவி அந்த களையத்துல போட்டதும் அது சுருங்கி பஸ்பமாயிடுச்சு. ஜமீன்தாருக்கு பக்கத்துல இருந்த அம்புகள்ல ஒன்னை எடுத்து அதோட கூர் முனைய களையத்துல இருந்த விஷத்துல முக்கி எடுத்தான். சரியா சூரியன் மேற்கு மலைக்குள்ள இறங்கி மறையிற சமயம் வந்துச்சு. வடக்கு பக்கமா திரும்பி நின்று வில்லுல அந்த விஷ அம்பை பூட்டி விசைய மேலே இழுத்து கண்ணை மூடி மந்திரம் சொன்னான் பளியஞ்சித்தன். இன்னும் ஜமீன்தாரும் துணையாளுகளும் மீனாட்சியும் கண்ணு முழிச்சு பார்க்கல. அத்தியாயம் பதினான்கு நிறைவடைந்தது. மீண்டும் அத்தியாயம் பதினைந்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.